அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம வந்து ஆயுத பூஜை ஸ்பெஷலாக இன்றைக்கி ஒரு வீடியோ ஒன்று பார்க்கலாம் வாங்க. நம்ம ஆயுத பூஜை ஆயுத பூஜைன்னா என்னென்னா, நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம உழைச்சினே இருக்கிறோம். அந்த உழைப்புக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு பொருளுக்கும் நம்ம செய்கிற ஒரு மரியாதை தான் அந்த ஆயுத பூஜைன்றது. நம்ம ஒவ்வொரு விஷயமும் நம்ம வந்து முன்னோர்கள் படைச்சது என்னென்னா, நம்ம வேலை செய்கிற பொருட்களை எல்லாமே நம்ம மதித்து நம்ம அதுக்குன்னு ஒரு வருஷத்தில் ஒரு தடவை அதை மதித்து நம்ம அதுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக இந்த ஆயுத பூஜை நம்ம பண்ணுறோம். இதை பார்த்தீங்கன்னா நம்ம ஒர்க்கு பார்த்தீங்கன்னா பெயிண்டிங்கு, ஆர்ட்டு, டிசைனு, இந்த ஒர்க்கு மட்டும் நம்ம நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க்கு மட்டும் தான் போட்டிருப்போம். அதனால் வந்து நம்ம இந்த வீடியோ இன்றைக்கி celebration ஆயுத பூஜை ஸ்பெஷலாக வந்து இந்த வீடியோ போட்டிருக்கிறோம். கடவுளுடைய ஆசீர்வாதத்தால் நம்ம இந்த விஷயத்தை பண்ணிக்கிறோம். நம்ம ஒவ்வொரு வீடியோவும் வந்து பெயிண்டிங் வீடியோ தான் போடுவோம். அதனால் இன்றைக்கி ஸ்பெஷலாக போடுறோம். என்னோடய நேம் பார்த்தீங்கன்னா பிரபு ஆர்ட்ஸு. இது என்னுடைய யூடியூப் சேனல் நேம் பார்த்தீங்கன்னா ஜனு ஆர்ட்ஸ்னு சொல்லிட்டு வச்சுருக்கிறேன். Janu arts, J A N U A R T S, Janu ஆர்ட்ஸ்னு சொல்லிட்டு என்னோடய யூடியூப் சேனல் பார்த்தீங்கன்னா இந்த சேனல் தான் வச்சு நம்ம ஒவ்வொரு வீடியோவும் போட்டிருக்கிறோம். நீங்கள் பார்த்துருக்கிறது எல்லாமே இந்த ஜனு ஆர்ட்ஸ்னு சொல்லிட்டு தான் வரும். நம்மளோட சேனல் நேமு ஜனு ஆர்ட்ஸு. நீங்கள் ஒவ்வொரு விஷயமும் நீங்கள் பயன்பெறதுக்காக நம்ம இந்த வீடியோலாம் பண்ணியிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆயுத பூஜை ஸ்பெஷலாக நம்ம எல்லோரும் எல்லா உழைப்பாளர்களும் நலமாக இருக்கிறதுக்காக நம்ம வந்து வேண்டி நம்ம கடவுளோட கடவுளுடைய ஆசீர்வாதத்தில் நம்ம வந்து ஒவ்வொரு வீடியோவும் நம்ம போட்டிருக்கிறோம். ஒவ்வொரு வீடியோ அதுதான். இவங்க எல்லாமே நம்மளோட டீம் ஒர்க்கு ஃபுல்லாகவே நம்ம பெயிண்டிங் ஒர்க்கு, டிசைனு, ஆர்ட்டு, கோவில் பெயிண்டிங்கு, ஸ்ட்ரக்சர் பட்டி, வால் பட்டி, வால் டிசைனு, நம்ம இந்த ஒர்க்கு எல்லாமே போட்டிருப்போம். இவங்க எல்லாமே நம்மளோட டீம் ஒர்க்கு தான். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் வச்சு ஆள் கொடுங்க. என்னோடய லிங்க் எல்லாம் ஆட் ஆகிடும். இன்றைக்கி போட்டிருக்கிறது வந்து ஆயுத பூஜை ஸ்பெஷலாக தான் இந்த பண்ணிருக்கிறோம். இவங்க ஃபுல்லாகவே நம்ம டீம் ஒர்க்கு. நம்ம ஒவ்வொரு ஒர்க்கும் நம்ம பெயிண்டிங் ஒர்க்கும் சரி எல்லா ஒர்க்கும் நம்ம பண்ணும்போது இவங்க சார்பாக தான் நம்ம பண்ணுறோம். இவங்களுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் நம்ம ஒரு விஷயம் பண்ண முடியாது. அதனால் இவங்களுடைய ஒத்துழைப்போடு நம்ம இன்றைக்கி எல்லாருமே சேர்ந்து ஒரு celebration பண்ணலான்னு சொல்லிட்டு அதனால தான் இந்த வீடியோ போட்டிருக்கிறோம். இது பார்த்திங்கன்னா நம்ம இதை ஃபுல்லாக இது ஃபஸ்ட்டு நம்ம கடவுளுடைய ஆசீர்வாதத்தில் இதை தொடங்கிட்டு இன்றைக்கி சின்னதாக ஒரு என்னால் முடிஞ்சது ஒரு கிஃப்டாக நம்ம இந்த ஸ்வீட் பாக்ஸு, காரம், ஸ்வீட்டு காரெல்லாம் வச்சு பசங்களுக்கு என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு கேட்டோம். எல்லோரும் என்ன பண்ணாங்க, டிஷர்ட் போட்டால் நம்ம டீம் சார்பாக டிஷர்ட் போட்டால் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அதனால் நம்மளா நம்மளால் முடிஞ்ச உதவி ஒரு சின்ன சின்ன உதவி நம்ம பண்ணலாம். ஏன்னா பெருசாக நம்ம உதவி பண்ணலாம்னாலும் நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவி பண்ணுறதுக்காக தான் இந்த celebration இது. நம்ம இது வந்து எல்லாருக்கும் நம்ம டீம் சார்பாக பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் நம்ம டிஷர்ட்டு ஒரு ஸ்வீட் காரம் வச்சு ஒரு சின்னதாக ஒரு ஹெல்ப்பு தான் பண்ணோம். வேறு எதுவுமே கிடையாது. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவீங்க, பெயிண்டிங்கு, ஆர்ட்டு, டிசைனு. நீங்கள் நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஏன்னா நம்ம சேனல் சார்பாக நீங்களும் பயனடைகிறீங்கன்றது ரொம்ப மகிழ்ச்சிக்குரிய மகிழ்ச்சியுடைய விஷயமாக தான் இருக்குது. ஏன்னா நம்மளால் நிறைய பேர் நம்ம நிறைய பேர் பெயிண்டிங் ஒர்க்கு நிறைய பேர் தெரியாமலும் இருக்கிறாங்க. தெரியாமல் ஒரு ஒரு விஷயத்தை மாற்றி மாற்றி பண்ணும்போது அதில் கு இருக்கக்கூடிய குறைகள் நிறைகள் எல்லாத்தையும் நம்மக்கிட்ட கால் பண்ணி கேட்கும்போது நம்ம ஒவ்வொரு விஷயமும் சொல்லும்போது அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் ஹெல்ப் பண்ணுவோம். ஏன்னா நமக்கு தெரிஞ்ச விஷயத்த நம்ம பண்ணுறோம். இதில் குட் கமெண்ட் வரும், பேட் கமெண்ட் வரும், ஒவ்வொரு விஷயமும் வரும். நம்ம வந்து குட்டை நல்ல விஷயத்தை நம்ம ஏற்றுக்குவோம். தவறான விஷயம் கமெண்ட் நம்ம மேலே வருதுன்னா அதை நம்ம தவிர்த்துட்டு நம்ம மேன்மேலும் நம்மளோட அடுத்த ஒர்க்கை வந்து அடுத்தடுத்து நம்ம ஒவ்வொரு விஷயம் போட்டுனே இருக்கணும். அதுக்காக தான் இந்த செலிப்ரேஷனாக பார்த்தீங்கன்னா இது இல்லை நம்ம என்னுடைய நேம் பேர் தான் பின்னாடி போடுறது, பிரபு ஆர்ட்ஸ்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் யூடியூப் சேனல் பார்த்தீங்கன்னா நம்ம ஜனு ஆர்ட்ஸ்னு தான் வச்சுருக்கிறோம் ஃபுல்லாகவே. நீங்கள் ஜனு ஆர்ட்ஸ்னு போட்டு சர்ச் பண்ணாலே வரும் நம்மளுடைய ஒர்க்கு எல்லாம் முழுக்க முழுக்க பெயிண்டிங் ஒர்க்கு சம்மந்தமான தகவல் மட்டும் தான், வேறு எதுவுமே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்து நம்ம பெயிண்டிங் சம்மந்தமானது தான். வேறு எது அதோட பார்த்தீங்கன்னா நம்ம இதில் வந்து சின்னதாக நம்ம ஒரு பிள்ளைங்களுக்கு நம்மளால் முடிஞ்சது ஒரு சின்ன ஹெல்ப்பு தான். நம்ம எல்லாம் நீங்கள் வந்து நான் பேட் கமெண்ட்டு பே சொல்கிறீங்க, நிறைய பேர் பேட் கமெண்ட்டு பண்ணுவீங்க. ஏன்னா நம்மளால் முடிஞ்சதை தான் பண்ணுறோம். அது முடிஞ்சதை பண்ணுறத பண்ணும்போதே நமக்கு யாரை பற்றியும் கவலை இல்லை. அதனால் வந்து முடிஞ்ச நம்மளால் முடிஞ்ச விஷயத்தை பண்ணிகிட்டு இருக்கிறோம். இது வந்து எங்களுடைய celebration மட்டும்தான், வேறு எதுவுமே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல்லு எங்களோட ஆயுத பூஜை ஸ்பெஷலாக நம்ம இந்த செலிப்ரேட் பண்ணுறோம். சின்ன ஒரு வீடியோ தான் இது. பிடிச்சிதான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆள் கொடுங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் போடுறோம், art design, house painting, structure putty, wall putty, wall design, interior design, கோயில் பெயிண்டிங் ஒர்க்கு. நம்ம பெயிண்டிங் சம்மந்தமாக எந்த வீடியோ இருந்தாலும் சரி அந்த மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அதே மாதிரி நம்ம டவுட்டு எதுவாக இருந்தாலும் நீங்கள் கேளுங்க. ஒவ்வொரு விஷயமும் நம்ம கிளியர் பண்ணுவோம். எல்லா டவுட்டும் நம்ம கிளியர் பண்ணியிருக்கிறோம். பெயிண்டிங் ஆர்ட் டிசைன் சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம channel J A N U A R T S Janu arts நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.